சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலிங் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல்லில் நல்ல டாப் குவாலிட்டியில் கருப்பு சட்டையில் ஒரு கிடாரிங்க, நல்லா ரெட்டின் ஜெர்சியில் நல்லா நல்லா டாப் குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி கிடாரிங்க. மொட்டையில் இருக்குதுங்க. ரெண்டுமே தெளிவான கிடாரிங்க. ரெண்டுமே சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ரெண்டுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் இருக்குதுங்க. ஒரு தலைச்சனுக்கு ரெண்டு கரை ரெண்டு மாடு சேர்த்திங்க ஜோடியாக ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது லிட்டர் ரெண்டுமே கரை வருங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரியாக ரெண்டு பல்லில் வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு சிறந்த மாடுகளை வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இன்றைக்கி இளம் இளம் மாடுகளை ரெண்டு மாடுகளை விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த இரண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே நல்லா சூப்பரான கிடாரிங்க. நல்ல பை பண்ணுங்க ரெண்டுமே. ஒரு தலைச்சனுக்கு ஒவ்வொரு கிடாரியுமே பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் கறவை நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. தெளிவான கிடாரிங்களுங்க. நல்லா ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா வச்சுக்கிற மாதிரி இளம் மாடுகளை பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. அந்த ஜெர்சி கிடாரியில் பாருங்கள், நல்லா ரெட்டியில் அருமையான கிடாரிங்க. நல்லா மொட்டையில் டாப் குவாலிட்டிங்க. நல்லா நாலு காம்பு பாருங்கள், நல்லா ஒன்றை கண்ட மாதிரி தெளிவாக இருக்குங்க. ரெண்டுமே நல்லா பை பண்ணி கன்று போடுங்க. ரெண்டுமே பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. தேவைப்படக்கூடிய நபர்கள் வீடியோ தெரியக்கூடிய நபருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலும் தனித்தனியாக பார்த்துடலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஜெர்சியில் டாப் குவாலிட்டியில் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. கிடாரி பாருங்களேன், நெஞ்சுக்கிட்டு ஹைட்டுங்க. இப்போவே நல்லா மொட்டையில் அருமையான மாடுங்க. நல்லா மடியாம் செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. மாடு கன்று போகிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைமுங்க. நாலு காம்பு ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குதுங்க. நல்ல மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மடி பண்ணுங்க. மாட்டை பொறுத்த அளவுக்குங்க நல்ல ப்ரீடு மாடுங்க. நல்ல தொப்புள் கொடி வரைக்கும் நல்ல மடி வருங்க. தொப்புள் இறக்கம் மாடு நல்லா நைஸுங்க. நல்லா இலக்கமான மாடுங்க. மூஞ்சி பாருங்கள், சுச்சு குட்டை மூஞ்சிங்க, ஒரே ஜான் மூஞ்சி தானுங்க. நல்லா கொண்டை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி வச்ச மாதிரி நல்ல மொட்டைங்க. நல்லா பேக் போஸ்ட் நாட்டுங்க. நல்லா உடம்புல குதிரையாட்டம் உடம்புங்க. நாலு காம்பு ஓடிய உனக்கண்ண மாதிரி பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக்குங்க. மாடு நல்லா ஜாதிக்கு வந்து நல்லா மடி வருங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் இந்த மாடு நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. ரெண்டு பல்லுக்கு நல்ல குவாலிட்டிங்க. ஆனால் நாலு பல் ஆறு பல் நல்லா வாய் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா பெரிய மாடாக வந்து சேர்ந்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சுக்கட்டு ஹைட்டுக்கு ஹைட்டுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா நீளத்தில் நல்லா உயரத்தில் ரெண்டு பல்லுக்கு எப்படி இருக்கணுமோ எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா குவாலிட்டியான மாடுங்க. நல்லா ரெட்டின் ஜெர்சியில் நல்லா பியூர் ஜெர்சியில் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. ஒரு பத்து வருஷத்துக்குன்னு வச்சுக்கலாங்க. தலைச்சனுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கரையத்தில் இந்த மாடு அசால்ட்டாக கறக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கிடாரியை வந்து வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ரெண்டு மாடுமே நல்ல சக்கத்தையும் மடி வச்சு கன்று போடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு பல்லுங்க, தலைச்ச கிடாரிங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல ஏஸ் கும்பல மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. நல்ல குறுங்கைங்கள் அருமையான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. இதுவும் கன்று போகிறக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைமுங்க.
என்ன பண்ணால் ரெண்டு நாள் எச்சு கம்மியாக வருங்க மாடு கன்று போடுறதுக்கு. மாடு பாருங்கள், நல்லா இதுவும் நாலு காம்பு நல்லா பொறுக்கி வச்ச மாதிரி ஒன்றக்கண்ண மாதிரியே இருக்குதுங்க. இது ஃபுல் மடி எடுத்துன்னு நோனத்துக்கு அருமையாக இருக்குங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதியில் மடியாம் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா குறுங்கைங்கல்ல அருமையான கிடாரிங்க. இது இன்றைக்கி வாங்கி நாளை விற்கிற மாடு இல்லைங்க. பத்து கன்றுக்கு தெளிவாக வச்சுக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தெளிவான கிடாரிங்க. இது ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதினாலு லிட்டர் கறவை இருக்கிற இந்த கிடாரி அசால்ட்டாக கறக்குங்க. மாடு அந்தளவுக்கு ஜாதியில் இருக்குதுங்க. மடியாம் சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாடுலாம் உடம்பு கட்டில் நல்லா மேப்பு மேனியில் அருமையான மாடுங்க. இப்போ பால் நிரம்பு தரையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நாலு காம்பு பொறுக்கி வச்ச மாதிரி ஒன்றை கண்ண மாதிரியே இருக்குங்க. இன்னொரு பத்து நாள் போ போச்சுங்கன்னா மடி நல்லா சரியாக மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கு ரெண்டு நேரம் ஒரு பதினாலு லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்குங்க. ஜோடியாக ரெண்டு மாடு சேர்த்திங்க இருபத்தி ஏழுலேருந்து முப்பது லிட்டர் நல்லா கறவை வருங்க. ஜோடி எடுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த இரண்டு மாடுகள் நீங்கள் விற்பனைக்கு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லில் நல்ல இளம் மாடுகளுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோ தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்லா குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகள் நம்ம தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.